வணக்கம். திருவாதிரை நோன்பு வந்துட்டு ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வந்துட்டு அந்த திருங்கிற அடைமொழியோடு வர்ற நட்சத்திரங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்துட்டு திருவாதிரை, இன்னொன்று வந்துட்டு திருவோணம். திருவாதிரை வந்து பார்த்திங்கன்னா தில்லை நடராஜ பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. திருவோணம் வந்து பெருமாளுக்கு பிடிச்சமானதாக இருக்குது. சிவபெருமானுக்கு உரிய எல்லா அவருக்குன்னு சொல்கிற நாமங்களில் ஆதிரையான்கிற பெயரும் ஒன்று இருக்குது. ஆருத்ரா அப்படிங்கிற வடமொழி பெயர் வந்து தமிழில் ஆதிரைங்கிறது மாதிரி திரிஞ்சு திருவாதிரைன்னு ஆயிடுச்சு. திருவாதிரை விரதங்கிறது பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தோட கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம வந்து உபவாசம் இருந்து நோ ஒரு சாமி கும்பிடுறது தான் திருவாதிரை நோன்பு. அத்தோட திருவெம்பாவை வந்து வழிபாட்டுக்குரிய பத்தாவது நாளில் இறுதி நாளாக திருவாதிரை அமையுது. அப்போ சிவபெருமானுக்கு வந்து இது ரொம்ப உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவரை வந்து ஆதிரையின் முதல்வன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை விரதம் ஏன் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, முன்னொரு காலத்தில் வந்துட்டு தாருகாவனத்து முனிவர்கள் வந்துட்டு யாகம் செஞ்சு அதனால கிடைச்ச பலன்களை எல்லாம் அனுபவிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கர்வமும் அகந்தையும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு சிவபெருமானை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பிச்சாடனர் வேடம் போட்டுட்டு பிச்சை கேட்டு முனிவர்களோட வீட்டுக்கு போகிறாரு. அவரோட கவர்ச்சியான அழகுல மயங்கி அந்த முனிவரோட மனைவிகள் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் கூடவே போயிடுறாங்க. அதனால் முனிவர்கள் வெறுப்படைஞ்சு கடும் கோபத்தோட பெரிய யாகத்தை நடத்துகிறாங்க. யாகத்தில வந்துட்டு மத யானை, புலி இந்த மாதிரி விலங்குகளை உருவாக்கி சிவபெருமான் மீது ஏவி விடுறாங்க. தன்னை நோக்கி பாய்ந்து வந்த புலியை கொல்ற சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அதோட தோலை வந்து ஆடையாக எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி யானை எதிர்த்து வரும்போது அதோட தோலையும் உரித்து மேலாடையாக போட்டுக்கிறாரு. நச்சு பாம்புகளை வந்துட்டு தன்னோட அணிகலன்களாகவும், பூதங்களை வந்துட்டு காவல் கணங்களாகவும், அப்புறம் வந்துட்டு தீப்பிழம்பை வந்து இடக்கையில் ஏந்திட்டு கெட்ட மந்திரங்களை வந்துட்டு திருவடிகளில் இருக்கிற சிலம்புகளில் சூடுறாரு. உடுக்கை, மான் இதெல்லாமே வந்துட்டு திருக்கைகளில் ஏந்திக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. முனிவர்களோட கர்வம் அடங்குது. இறைவனோட நினைவாற்றலை உணர்ந்து, இறைவனோட ஆற்றலை உணர்ந்து அவங்க வந்துட்டு சிவபெருமானுக்கு பணிகிறாங்க. இதுதான் வந்துட்டு ஆக்சுவலாக திருவாதிரை வ விரதம் பிறந்த கதை. Thank you.